இங்கே வீட்டில் எல்லாருக்குமே எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுது. விஜய் கேள்வி மேலே கேள்வி கேட்டு எங்கள் ரோஹிணியை வந்து நிலக்குலைய வச்சிடுறாங்க. இங்கே எல்லாரையும் கேள்வி கேட்க என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ரோஹிணி முழிச்சிட்டு இருக்க ஓடி போய் கதவையும் சாத்திக்கிறாங்க. இவ்வளோ கேள்வி கேட்குறோம், என்ன உண்மை என்ன மர்மம்னு என்ன எதுவுமே சொல்லாம இவ பாட்டுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டாலே என்ன சொல்ல, அத்தை முதல்ல கதவை தட்டுவும் அப்படின்னு சொல்லி எங்க மீனா சொல்ல, எங்க விஜய் பயங்கர கோபத்துல இருக்காங்க. கூடவே ஸ்ருதியும் ஆமா ஆண்டி அங்க ரோஹிணி ஏதாவது செஞ்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி இங்க எல்லாருமே பயப்பட எல்லாருமே போய் கதவை தட்டுறாங்க. எங்க ரோஹிணி இந்த விஷயத்துல இருந்து எப்படி தப்பிக்கிறது, நம்ம என்ன சொன்னா இவங்க நம்புவாங்க அப்படின்னு எங்க தனியா ரூம்ல வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியில நிக்கிற மனோஜ் எதுவுமே புரியாம அப்படியே திகைச்சு போய் நிக்க, என்னடா மனோஜ் இப்படியே நின்னுட்டு இருக்க, அண்ணி உள்ள போய் கதவு சாத்திக்கிட்டாங்களேன்னு எங்க ரவி சொல்ல இங்க எதுவுமே பேசாம நின்னுட்டு இருக்காங்க. உடனே ரவி கிட்ட முத்து சொல்றாங்க, இவன் எப்பயுமே இப்படித்தான், இங்க சந்தோஷமானாலும் ரொம்ப துக்கமானாலும் இவன் இப்படியே தான் இருக்க போறான், இவன் என்னைக்கும் மாற போறதில்லைன்னு எங்க முத்து திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கிடையில எங்க அண்ணாமலை வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி இங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எங்க ரோஹிணி கதவை திறக்கவே இல்லை, இப்ப நீ வெளியில வர போறியா இல்லையா அப்படின்னு எங்க விஜயா வந்து கத்துறாங்க. நீங்க எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க ரோஹிணி. அன்னைக்கு நான் போய் கதவு சாத்திக்கிட்ட மாதிரி இன்னைக்கு நீ கதவை சாத்திக்கிட்டு ட்ராமா பண்ணிக்கிட்டு இருக்கியா, என்ன ஏதுன்னு என்கிட்ட உண்மை சொல்லாம நீ இங்க இருந்து போக கூட முடியாது, உண்மை என்னன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். ஐயோ நானே என் மனோஜோட வாழ்க்கையை கெடுத்துட்டேனோன்னு தோணுது, உண்மை என்னன்னு சொல்லு ரோஹிணி, இப்ப வெளியில வர போறியா இல்லையா அப்படின்னு ரொம்ப சத்தம் வைக்க, அதுக்கு இங்க அண்ணாமலை சொல்றாங்க, கொஞ்சம் அமைதியா வந்து உட்காரு விஜயா, அந்த பொண்ணு என்னதான் மறைக்குதுன்றது இப்போ ஒரு பெரிய விஷயத்தையே மறைச்சிருக்குன்றது நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நீ எதுக்கு சத்தம் போட்டுட்டு இருக்க, தெரிய வேண்டிய நேரம் இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படியும் வெளியில வந்துரும் அப்படின்னு எங்க அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க ரூம்ல போய் கதவை சாத்திட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கான், இவளை பத்தின உண்மை எப்படி வெளியில வரும்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் வெளியில வரணும்னா அவ முதல்ல ரூமை விட்டு வெளியில வரணும். நம்ம கேட்குற கேள்விக்கு பயந்து போய் இப்படி உள்ள ஓடி போய் உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க முத்து கேட்குறாங்க, மலேசியா மாமா நம்பர் உங்ககிட்ட இருக்குதானே, நீங்க ஒரு ஃபோன் பண்ணுங்க, அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல, இங்க மனோஜ் கிட்டேயும் நம்பர்ல விஜயா கிட்டேயும் நம்பர்ல. விஜயா சொல்றாங்க, அது வந்து அப்படின்னு சொல்ல வரும்போது அது எப்படி இருக்கும் அப்படின்னு எங்க முத்துவே சொல்றாங்க. உண்மையான நம்பரா இருந்தா உங்ககிட்ட கொடுத்து இந்தாங்க ஆண்டி வச்சுக்கோங்க, நீங்க ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க, இல்லைன்னா மாமா ஃபோன் பண்ணுவாரு பேசுவாங்க, இல்லைன்னா அப்பா கூட உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி எதுவுமே செய்யாதப்போ அது பொய்யான ஒரு விஷயம்னு உங்களுக்கு தெரியலையான்னு எங்க முத்து கேட்கும்போது அப்பதான் விஜய் யோசிக்கிறாங்க. டேய் முத்து என்ன நீ இப்படி சொல்றேன்னு எங்க ரவி கேட்க, உண்மைதானே ரவி, இது நாள் வரைக்கும் இங்க மலேசியாவிலேருந்து உங்க மாமா தானே வந்துட்டு இருக்காரு, அது உண்மையான மாமா என்னவான்னு எனக்கு ரொம்பவே சந்தேகமா இருக்கு. இதுல அப்பா வேற போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காரு, வெளியில வரலங்கிறாங்க, அப்புறம் வெளியில வந்த மாதிரி பணத்தை அனுப்புனேன்னு சொல்றாங்க, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு சொன்ன உடனே மனோஜுக்கு அப்பதான் தோணுது, நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து இந்த பணமெல்லாம் அப்பாவோட பணம், ஆனா வீட்டில் இருக்கிறவங்க நம்பிக்கிட்டு இருக்கிறது இங்கே ரோஹிணியோட பணம்னு சொல்லி மொத்தத்தில் அவ என்னையும் சேர்த்து தானே ஏமாத்திட்டு இருக்கான்னு இங்க மனோஜும் புலம்பிட்டு இருக்காங்க. என்னங்க இப்போ அவளை நீங்களே வெளியில வர சொல்லுங்கன்னு சொல்ல, நீ சொல்லியே வரல, நான் சொல்லி அந்த பொண்ணு கேட்கவா போகுதுன்னு எங்க அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல வீட்டுக்குள்ள எங்க பாட்டியே வந்துடுறாங்க. பாட்டி வந்ததும் இவங்க எப்படிங்கன்னு இங்க வந்து விஜய் அதிர்ச்சியாக, என்னடா அண்ணாமலை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்ல, நல்ல வேலைமா நீங்க வந்தீங்கன்னு சொல்லி எங்க அண்ணாமலை தன்னுடைய அம்மா கிட்ட சொல்றாங்க. என்னடா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்ட எங்க பாட்டி ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா சொல்ற, இப்படியெல்லாமா நடந்திருக்கும், அதுவும் ரோஹிணிக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா அதை பற்றி சரியான விவரம் எதுவும் தெரியல, ஆனால் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏற்கனவே குழந்தை இங்கே கரு உற்றிருந்திருக்கா அப்படின்ற ஒரு விஷயந்தான் தெரிய வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி கேட்கும்போது தான் இங்கே ரோஹிணி எதுவுமே பேசாமல் உள்ளே போய் கதவை சாத்திட்டு உள்ளே இருக்காமா, இன்னமும் வெளியில் வரவே இல்லைன்னு எங்கள் அண்ணாமலை சொல்ல, ஆமாம் பாட்டி முதல்ல எங்கள் ரோஹிணியை வெளியில் கூப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஏ ரோஹிணி வெளியில் வா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பாட்டி வந்து ரோஹிணியை வெளியில் கூப்பிடுறாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் இன்னமும் திறக்கவே இல்லைன்றதும் இன்னும் பயம் அதிகமாக போயிடுது இங்கே மனோஜுக்கு. ஒருவேளை இங்கே ரோஹிணி மேலே தப்பு இல்லைன்ற அவன் மேலே தப்பாக நம்ம எல்லாரும் பழி சொல்ல போய் ஏதாவது பண்ணிக்குவாளாமா அப்படின்னு இங்கே விஜயாட்ட கேட்க, ஆமாம்மா அப்படி எதுவும்னாலும் நீங்கள் ரெண்டு பேர் தான் மாட்டிப்பீங்க அப்படின்னு எங்கள் முத்து சொன்ன உடனே விஜயாவுக்கும் கூட நிற்கிற மனோஜுக்கும் ரொம்ப பயம் வந்துடுது. டேய் முத்து என்னடா பார்த்துக்கிட்டே இருக்க, இவ்வளோ நேரம் ஆகி கதவை திறக்கலன்னு சொல்லிட்டு இருக்க, போய் கதவை உடச்சுன்னு கூட என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்க்க மாட்டீங்களான்னு சொல்ல, பாட்டி அப்படியெல்லாம் எதுவும் நடந்துராத பாட்டின்னு இங்கே ரொம்பவே கேஷுவலாக சொல்லிட்டு இருக்க. டேய் முதல்ல போய் கதவை திறங்கடான்னு இங்கே வந்து முத்துக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் சொல்ல, ரவி முத்து ரெண்டு பேருமே கதவை வந்துட்டு ரொம்ப வேகமாக தள்ளி தள்ளி ஓரளவுக்கு மேலே தள்ளிட்டு உள்ளே வந்துடுறாங்க. வந்து பார்த்தா எங்கள் ரோஹிணி வந்துட்டு அங்கே ஒரு ஓரமாக உட்காந்து ரொம்ப அழுதுட்டுருக்கேன். என்னம்மா ரோஹிணி இவ்வளோ நேரம் கதவை சாத்திட்டு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க, இங்கே வந்துட்டு கேட்குறாங்க பாட்டியும். முதல்ல வெளியில வான்னு சொல்லி வெளியில கூட்டிட்டு போகிறாங்க ரோஹிணியை. என்னதான் நடந்துச்சு என்னதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே என்னன்னே தெரியல பாட்டி, நான் ஏதோ முதல்ல ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன்ற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அப்படி யார் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொன்னது? என் மேலே நம்பிக்கை இல்லாமல் இப்படி பேசுறது எனக்கு எவ்வளோ கஷ்டத்தை கொடுக்கும் தெரியுமா? இப்படி இவங்க அத்தை இப்படி ஆண்டி என் மேலே உயிராக இருந்தவங்க இந்த மாதிரி வந்து ஒரு கேள்வியை கேட்கும்போது அது எனக்கு எவ்வளோ வருத்தத்தை கொடுக்கும். கொஞ்சம் கூட யோசிக்காமல் எப்படி இப்படி பேசுகிறாங்க. அதனால தான் எனக்கு யாரையும் பார்க்க பிடிக்கல, யார்கிட்டையும் பேசவும் பிடிக்கல, அதனால தான் பாட்டி நான் உள்ளே வந்துட்டேன்னு சொல்ல, சரி விடுமா இங்கே ஏதோ நடந்து போச்சு, ஆனாலும் அண்ணாமலை இப்படியெல்லாம் யார் சொல்கிறதையும் நம்பிட மாட்டான். இந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே உன்னை பற்றின ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு, அது உண்மையா பொய்யான்னு தெரியாமல் எல்லாரும் உங்ககிட்ட சத்தம் போட்டது தப்பு தான். ஆனால் அது உண்மைன்னு இருந்துச்சுன்னா இந்த குடும்பத்தில் இருக்கவங்க என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாதுமா. அதே போல் பொய்யனா எல்லாருமே சேர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க கூட தயாராக தான் இருப்பாங்க. என்ன விஜயா கேப்பியா இல்லைன்னு சொல்லி கேட்க இங்கே அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. முதல்ல இவளை உண்மையை சொல்ல சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது உடனே பாட்டி வெளியில நிற்கிறேன் தான் கூட்டிட்டு வந்த மருத்துவச்சியை உள்ளே கூப்பிடுறாங்க. உள்ளே வராங்க அந்த மருத்துவச்சியும். மருத்துவச்சியை பார்த்த உடனேயே இங்கே ரோஹிணிக்கு பயங்கர பதட்டமாயிடுது. என்ன ஆச்சு, இவங்க யாரு பாட்டி அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் பொறுமையா இருமா அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை பாட்டி, நீங்கள் ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க, உண்மையை சொல்லுங்க பாட்டி அப்படின்னு எங்கள் ரோஹிணி கத்துறாங்க. நீ ஒரு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கவங்கள நீ போய் உள்ளே பாருமா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் இங்கே வெளியில் அனுப்பிட்டு இங்கே அந்த மருத்துவச்சி மட்டும் உள்ளே போகிறாங்க. இங்கே ரோஹிணி ரொம்ப பதட்டப்படுறாங்க. கொஞ்ச நேரத்தில் செக் பண்ணிட்டு வெளியில் வராங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நீங்கள் எல்லாரும் சந்தேகப்பட்டது உண்மைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ரோஹிணி பதட்டப்பட்டு அப்படியே பயந்து உடஞ்சி வெளியில் வர அங்கே வந்திருக்க மருத்துவச்சி என் ஏழ்மையை காட்டி எனக்கு பணத்தை கொடுக்குறேன்னு வேற இந்த பொண்ணு மிரட்டுது. இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படுற ஆளு நான் கிடையாது, உன்னை மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருப்பேன்னு சொல்லி எங்கள் முகத்தில் காரி துப்பாத குறையா எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு இவ்வளோ தூரம் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு தான் நான் வந்தேன், ஊரில் வந்து இதுக்கான நான் பணத்தை வாங்கிக்கிறேன், இப்போதைக்கு ஒன்றும் வேண்டாம், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பாட்டி, என்னம்மா இப்போ நீ குழந்தை பெத்தவன்றதும் எல்லாருக்கும் முன்னாடி தெள்ள தெளிவாக விளங்கிடுச்சு, இதுக்கப்புறம் நீ எப்படி பொய் சொல்லி ஏமாற்ற முடியும்னு நினைக்கிற? உண்மையை சொல்லு ரோஹிணி, இவ்வளோ நேரம் ஏமாத்துனது போதும், இதுக்கப்புறம் ஏமாத்தணும்னு கொஞ்சம் கூட யோசிக்காதன்னு சொல்லி எங்கள் பாட்டி சொல்ல எங்கள் விஜயா அப்படியே அழுதுட்டு உட்காந்துடுறாங்க. மனோஜுக்கு ஒன்றுமே புரியலை. மனோஜ் பதட்டமாகி அப்படியே உட்காந்துடுறாங்க. இங்கே எல்லாருமே அதிர்ச்சியில் இருக்க, அம்மா நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையான அண்ணாமலை கேட்க, ஆமாண்டா அண்ணாமலை, அதுக்காக தான் நீ சொன்ன உடனே இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டணும்னா ஏதாவது ஒரு வகையில் தீர்வு கிடைக்கணும்னா அதுக்காக தான் நான் மருத்துவச்சியை கூட்டிகிட்டு வந்தேன். இவங்க இப்படி பார்த்து சொல்லும்போது நம்ம உண்மை இல்லைன்னா நம்பிட முடியாது, இவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே தெள்ள தெளிவாக இருக்கும், அதனால தான் இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ பார்த்து சொல்லிட்டாங்க, ஏற்கனவே முதல் பிரசவம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ரோஹிணி உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு இங்கே வந்து பாட்டி கேட்க, இங்கே விஜயா வந்துட்டு கல்யாணம் ஆணுச்சா இல்லை கல்யாணம் ஆகாமலே அப்படின்ற மாதிரி சொல்ல, போதும் நிறுத்துங்காண்டி அப்படின்னு எங்கள் ரோஹிணி சத்தம் போட, என்னடி இங்கே ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இப்படி ஏதோ பெரிய உத்தமி மாதிரி வேஷம் போடுறியான்னு இங்கே விஜயா சத்தம் போட, இரு விஜயா, எல்லாத்துலேயும் உனக்கு அவசரம்தான், பணம் பணம்னு பணத்துக்கு ஆசைப்பட்ட அந்த பணத்தாசை பிடிச்சதுனால தான் உன் பையனோட வாழ்க்கையை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிற்கிற. இப்போ திரும்பவும் வார்த்தைகளை விட்டு இப்போ நீயே அசிங்கப்பட்டு நிற்காதேன்னு சொல்லி எங்கள் விஜயோட வாயை அடைக்கிறாங்க. விஜய் இதுக்கு மேலே பேச முடியாமல் அடங்கி போய் நிற்க எங்கள் பாட்டி வந்துட்டு ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஏமா ரோஹிணி, உண்மையிலேயே நீ மலேசியா தானான்னு சொல்லி கேட்கும்போது, இப்போ இதுலேருந்தே தெரியலையா பாட்டி, இந்த பொண்ணு மலேசியா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, மலேசியாவாக இருந்திருந்தா இந்நேரம் இவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி எங்கள் அப்பா கிட்ட உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கணும். அப்படி இல்லையா அப்பாவை முகத்தையாவது எங்கள் வீடியோ காலில் காட்டியிருக்கணும், எதுவுமே இல்லையே. இதுலேருந்தே தெரியலையா பாட்டி, இந்த பொண்ணு மலேசியாவே இல்லை, மலேசியாவுக்கு அதிபதினு இங்கே யாருமே இல்லைன்னு இப்போ நல்லா தெரிஞ்சு போச்சேன்னு எங்கள் முத்து சொல்ல, இதை கேட்ட எங்கள் பாட்டி ரொம்ப அதிர்ச்சியில் எங்கள் ரோஹிணியை கேட்குறாங்க. அப்போ உனக்கு பிறந்த முதல் குழந்தை எங்கே இருக்குது, அந்த குழந்தை யாரு, இப்போவும் நீ தான் அந்த குழந்தைய வளர்த்துட்ருக்கியா இல்லை வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டு வந்தியா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை பாட்டி கேட்க உடனே எங்கள் ரோஹிணி இங்கே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. போதும், இதுவுமே இந்த நாடகத்தை இந்த வீட்டிலலாம் நீ போட வேணான்னு சொல்லி எங்கள் விஜயா கத்த விஜயாவை அமர்த்திட்டு இங்கே பாட்டி சொல்கிறாங்க ரோஹிணி கிட்ட, ஏமா ரோஹிணி, உன்னை நம்பி இங்கே விஜயா இங்கே தன்னுடைய அதாவது ரொம்ப செல்ல பையன், சின்ன வயசுலேருந்து ரொம்ப ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்தவன் தான் மனோஜ், மனோஜையும் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கான். ஆனால் நீ இவ்வளோ பெரிய ஏமாத்துக்காரியாக இருந்திருக்க, இந்த வீட்டில் பொய் சொல்லியிருக்க, பொய்யா வாழ்ந்திருக்க, மற்றவங்க கிட்ட நடிச்சிருக்க, அப்போ இது நாள் வரைக்கும் உன் நடிப்பை பார்த்து தான் இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஏமாந்து போயிட்டு இருந்திருக்காங்க, அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ மலேசியாவிலேருந்து இருந்து வந்த பொண்ணே இல்லைனாலும் ஆனால் மலேசியாவிலேருந்து வந்த மாதிரியே ஒரு பெரிய ஆக்டிங்கை போட்ட பத்தியா, அப்போவே எனக்கு பெரிய சந்தேகம் உங்ககிட்ட வந்ததுன்னு எங்கள் முத்துவும் சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் பாட்டியும் எங்கள் ரோஹிணியை பார்க்க, ஆமாம் பாட்டி, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஏன் இந்த ஸ்ருதி கூட அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸை பார்த்துக்க முடியாது. ஆனால் இங்கே ஸ்ருதியை விட ரொம்ப பெரிய பணக்கார வீட்டிலேருந்து வந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ரோஹிணியுடைய நடவடிக்கை இருக்கும். அதான் நம்ம பார்க்கும்போது நமக்கே எரிச்சலாகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நடந்துக்கிட்ட நீ எங்கேருந்து வந்தன்னு இப்போ தானே எனக்கு தெரியும். உண்மையை சொல்லப்போனால் சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு மாதிரி கூட நீ இல்லவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணி அதிர்ந்து போய் நிற்க, இங்கே மீனா ஏழை வீட்டிலேருந்தே இருந்து வந்திருந்தாலும் கூட ரொம்ப அடக்கமாகவும் பொய் சொல்லக்கூடாது, யார்கிட்டையும் திருடக்கூடாது, உண்மையாக இருக்கணும்னு இப்படி ஏகப்பட்ட அனுபவங்களை அவ கற்றுக்கிட்டு தான் வந்திருக்கா. உண்மையாக இருக்கா, நியாயமாக இருக்கா, மற்றவங்களோட மனசு அறிஞ்சு நடந்துக்கிறா. அவகிட்டேருந்து நீ கற்றுக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்கு. ஆனால் அதெல்லாம் நீ தூக்கி போட்டுட்டு மலேசியாவிலேருந்து வந்த பொண்ணு எப்படி இருக்கணும்னு நீ நினச்சியோ அந்த மாதிரி அதை விட அதிகமாகவே இந்த வீட்டில் காட்டிக்கிட்டலன்னு சொல்லி எங்கள் பாட்டியுமே கேட்குறாங்க. இப்படி மாறி மாறி இங்கே ரோஹிணியை கேள்விகளால் நோண்டி நோண்டி கஷ்டப்படுத்துறாங்க. இங்கே ரோஹிணிக்கும் வேற வழி இல்லாம கதறி அழுக, இப்ப நாச்சும் சொல்லுடி, உன் குழந்தை எங்க இருக்கு, உனக்கு பிறந்த குழந்தை இப்ப எங்க இருக்கு, குழந்தை பிறந்து எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னு கேட்க, அதான் மருத்துவச்சி சொல்லிட்டு போனாங்களே பாட்டி, எப்படியும் இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் இருக்குன்னு சொல்லிட்டு தானே போறாங்க, அப்படி பார்த்தா அதை விட அதிகமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி எங்க ஸ்ருதியும் சொல்ல, எனக்கு ஆரம்பத்துல இவளை பார்த்ததுமே ஒரு பிள்ளைக்கு அம்மாவா இருக்கிற மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. எந்த விஷயத்த சொன்னபோது எந்த விஜயம் என்கிட்ட சண்டைக்கு வந்தா, இப்ப என்னடி சொல்ற, உன் பையனோட வாழ்க்கையை நீயே கெடுத்துட்டியேன்னு சொல்லி எங்க விஜயா கிட்ட சத்தம் போட, இவ இதுக்கப்புறம் இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, என் பையனுக்கு இவளை விட வேற நல்ல பொண்ணா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்ல, திரும்ப திரும்ப அதே தப்பை பண்ணிட்டு இருக்காத விஜயா, ஏற்கனவே எங்களை கேட்காம முடிவெடுத்து தான் இப்போ இவனோட வாழ்க்கை இந்த மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கு, இப்போ திரும்பவும் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவெடுத்து அவனை மொத்தமா நீ கஷ்டப்படுத்திடாதன்னு சொல்ல, எங்க மனோஜ் எதுவுமே பேசாம இருக்க அங்க பாட்டி சொல்றாங்க, இப்போ நம்ம குடும்பத்துக்குள்ள நடந்த இந்த விஷயம் நாலு பேர் காதுல விழுந்தா என்ன ஆகும்னு சொல்லு, உனக்கே தெரியும்ல, இங்க மீனாவோ முத்துவோ எதுவும் பண்ணுனா மட்டும் ஊர்க்காரங்க என்ன பேசுவாங்க, பக்கத்துக்காரங்க என்ன பேசுவாங்கன்னு இப்படி ஆயிரத்தெட்டு குறை சொல்வேன். இப்போ இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இது ரொம்ப சுலபமா எடுத்துக்கிட்டு இப்பவே இந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு சொல்றேன். உன்னை பொறுத்த வரைக்கும் பணம் தான் முக்கியம் இல்ல, அந்த பணத்தாசை இருந்ததுனால தான் இவளுக்கு இப்படிப்பட்ட ஏமாத்தணுன்ற ஒரு எண்ணமே வந்தது. இதே போலதான் நீயும் மற்றவங்க கிட்ட நடந்துக்க போற, கடைசி வரைக்கும் ஏமாளியா தான் இருக்க போற, என்னைக்கு உன் புத்தி செயல்பட போகுதோ எனக்கு தெரியலன்னு எங்க விஜயாவை திட்டிட்டு ரோஹிணியையும் பாக்குறாங்க. ரோஹிணியை பார்த்துட்டு அண்ணாமலைகிட்ட சொல்றாங்க, இங்க பாருடா அண்ணாமலை, இந்த வீட்டுல நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயம் வெளியில யாருக்கும் போகக்கூடாது. அதுக்கு முன்னாடி உண்மையிலேயே இவளுக்கு குழந்தை இருக்குன்ற விஷயமும் நமக்கு மட்டும்தான் தெரியும். அந்த குழந்தை எங்க இருக்கு, யார் கூட இருக்கு, எதுக்காக அவ விட்டுட்டு வந்தா, கல்யாணம் ஆணுச்சா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் நமக்குள்ள வந்துட்டே இருக்கு. அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும்னா நாம இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் முடியும். அது ரோஹிணியா அவ வாயாலே சொன்னாதான் தெரியும். இங்க பார்மா ரோஹிணி, நீயா சொல்ற வரைக்கும் உன்னைய நாங்க எதுவுமே செய்யவும் மாட்டோம், இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பவும் மாட்டோம். உன்னோட வாழ்க்கை உனக்கு நிரந்தரமா வேணும்னு நீ நினைச்சனா இந்த உண்மையை எங்ககிட்ட நிதானமா சொல்லு. போ, கொஞ்ச நேரம் யோசி, கொஞ்ச நேரம் தனியா இரு அப்படின்னு சொல்லி இங்க ரோஹிணி அனுப்பிவிட ரோஹிணி அழுதுகிட்டே உள்ள போறாங்க. இங்க பாருடா முத்து, அது எந்த காரணத்துக்காக வேணாலும் போய் சொல்லியிருக்கலாம். ஆனா இங்க மனோஜை பொறுத்த வரைக்கும் மனோஜுக்கு ஒரு நல்ல மனைவியா தானே இருந்துட்டு இருந்தா. மனோஜ் எந்த வகையிலையும் விட்டு கொடுக்கலல்ல. அந்த வகையில யோசிக்கும் போது இவளுக்கு மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வரணும். அதுக்கு இங்க உங்க அம்மாவோட ஆசையை அவளுக்கு ஜாதகமா பயன்படுத்திக்கிட்டா. அதுதானே நடந்தது. அதுக்காக நம்ம திடீர்னு ஒரு முடிவெடுத்து அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது ரொம்ப பெரிய தப்பு. அதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் மீனா என்னென்ன கஷ்டங்களை அனுபவிச்சாலோ அவ இடத்துல இருந்து பார்த்தாதான் இந்த ரோஹிணிக்கும் புத்தி வரும். அப்பதான் நம்ம செஞ்சதை தப்புன்னு அவளும் உணர்ந்து பண்ண சொல்ல, எனக்கு இதுல துளி கூட விருப்பம் இல்லைன்னு விஜயா சொல்ல, விருப்பம் இல்லைன்னா நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு கிளம்பிப்போ, உன்னால நடக்கிறதா இந்த வீட்டில் எல்லா பிரச்சனையும்னு எங்க அண்ணாமலையும் சொல்றாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு நானா தப்பு பண்ணேன்னு சொல்ல, நீ தப்பு பண்ணதுனாலதான் மனோஜோட வாழ்க்கையில இப்படி ஒரு பெரிய விஷயமே நடந்திருக்கு. இப்போ வரைக்கும் இதுக்கான தெளிவோ முடிவோ நமக்கு கிடைக்கவே இல்லை. உண்மை என்னன்னு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. இன்னும் மீதி உண்மைகளை அந்த பொண்ணு அந்த பொண்ணு வாயாலேயே சொன்னா மட்டும்தான் தெரியும். நேரம் கொடுத்துருக்கோம்ல, யோசிச்சு சொல்லட்டும் அப்படின்னு எங்க முத்துவும் சொல்றாங்க. அதே நேரம் எங்க மீனா, நல்ல வேளை மீனா, உன் தங்கச்சி அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலைக்கு சேர்ந்தா, இல்லைன்னா இந்த விஷயம் இப்பவே வெளியில வந்திருக்குமா? இந்த விஷயம் மட்டும்தான் இருக்கா, இன்னும் எத்தனை விஷயங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியல அப்படின்ற மாதிரி எங்க முத்துவும் சொல்ல மீனா ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. பாட்டியும் அதுக்காக வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாட்டி இல்ல மீனா, இப்பனாலும் புரிஞ்சு நடந்து பண்ணு நானும் நினைக்கிறேன்னு இங்க முத்து மீனாவை திட்டுறாங்க. இப்ப எதுக்குடா நீ அவளை திட்டுறேன்னு பாட்டி கேட்க, பின்ன என்ன பாட்டி, இந்த வீட்டுல இவ தான் எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கணுமா என்ன? அவங்கவுங்க அவங்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சுக்க மாட்டாங்களா? அதுவும் இந்த பார்லர் அம்மா பண்ற வேலை இருக்கே, அப்பப்பா அதை தாங்கிக்கவே முடியாது. ஏதாவது பூரி செஞ்சு வச்சுட்டா போதும், இது என்ன பலகாரம், இதை இப்ப சாப்பிடக்கூடாது அப்ப சாப்பிடக்கூடாதுன்னு ஆயிரம் ரூல்ஸ் போடும். உண்மையிலேயே பெரிய இடத்து பொண்ணு மாதிரியே நடந்துக்கும். ஆனா இது எங்கேருந்து வந்ததுன்ற விஷயம் மட்டும் நமக்கு தெரியட்டும், அப்ப இருக்கு இந்த பொண்ணுக்கு அப்படின்ற மாதிரி எங்க முத்துவும் திட்டுறாங்க. இங்க பாரு, இந்த வீட்டுல இனிமே நீ வேலை பார்க்கணுன்ற அவசியமே கிடையாது. இப்பதான் அந்த பொண்ணு மலேசியா இல்லைன்னு தெரிஞ்சிடுச்சுல, இனிமே அம்மா என்ன பண்ணணும்னு அம்மாவே முடிவு பண்ணிப்பாங்கன்னு சொல்ல, என்னங்க நீங்க பிரச்சனை போயிட்டு இருக்கப்போ இதை பத்தி பேசணுமான்னு சொல்ல, நீ இந்த வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, அதுவும் உன்னை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருக்காங்க ஏழை வீட்டுல இருந்து வந்து இருந்த பொண்ணு அப்படின்றதுனால. இப்ப தெரிஞ்சிருக்கும் அவங்க கூட்டிட்டு வந்த மருமகளும் எந்த இடத்துல இருந்து வந்தவங்கன்னு. இனிமே அவங்க கூட்டிட்டு வந்த மருமகளை அவங்க எந்த இடத்துல வச்சு பாக்குறாங்கன்னு நானும் பார்க்கத்தானே போறேன் அப்படின்னு எங்க முத்து வந்துட்டு சவால் விடுற மாதிரி பேசிட்டு போக, இங்க விஜயாவுக்கு பதிலே வரல, அமைதியா உட்காந்துட்டே இருக்காங்க. இங்க மனோஜை பத்தின எண்ணத்திலே தான் இருக்காங்க. மனோஜை பாக்குறாங்க. மனோஜ் தலை குனிஞ்சு அப்படியே அதிர்ச்சியை விட்டு மீள முடியாம நின்னுட்டே இருக்க, இவனுக்கு வேற வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி இங்க முத்து வந்துட்டு மனோஜையும் திட்டிட்டு போறாங்க. யார்கிட்ட வேணாலும் ஏமாந்துருவான் அப்படின்ற மாதிரி இங்க ரவியை பார்த்துட்டு போக, இது ரொம்ப அவமானமாவும் போயிடுது எங்க மனோஜுக்கு. மனோஜாலையும் பேச முடியல, விஜயாவாலையும் பேச முடியல. பாட்டி ஒரு தெளிவான முடிவெடுத்து அமைதியா காத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணி திரும்ப வந்து என்ன உண்மையை சொல்லுவான். அப்பதான் உள்ள இருக்க ரோஹிணி கதவை ஓபன் பண்ணிட்டு இங்க வெளியில வராங்க. வெளியில வந்த கையோட உண்மையை சொல்லுடி அப்படின்னு இங்க விஜயா முறைச்சிட்டு நிக்க, அவ சொல்றதுக்கு தானே வந்திருக்கா, நீ எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுமான்னு எங்க பாட்டி வந்து கேக்குறாங்க.
இங்க எதையுமே பேச முடியாம ரொம்ப மனசுடைஞ்சு நின்றுட்டு இருக்க ரோஹிணி முன்னாடி எல்லாருமே நின்று அவளை கேட்கறதுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்படி என்ன உண்மையை மறைச்சாங்கன்னு தெரியலேன்னு நினைச்சிட்டு இருக்க நேரத்துல இதுக்கப்புறமும் உண்மையை மறைச்சு என்ன ஆக போகுதுன்ற மாதிரி இங்க ரோஹிணி வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க பாட்டிக்கிட்ட. எனக்கு பிறந்த பையன்தான் கிரிஷ், கிரிஷி தான் என்னுடைய பையன் அப்படின்னு சொன்னதும் இங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் பயங்கர பேரதிர்ச்சியா இருக்கு. என்ன சொல்ற, நம்ம வீட்டுக்கு வருவானே அந்த அனாதை பையனுக்கு அம்மாவா நீ அப்படின்னு இங்க ரோஹிணியை பார்த்து விஜய் கேள்வி கேட்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. என்னடி என்னடி கோவப்படுற, அவனா உனக்கு பிறந்த பையன் அப்படின்ற மாதிரி சொல்ல இங்க எல்லாரும் அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா இருக்கு. அது இப்பதான் வந்துட்டு முத்துவுக்கே வந்து ஞாபகம் வருது அவங்க அம்மா சொன்ன கதையெல்லாம். அவங்க அம்மா சொன்ன கதையெல்லாம் ரோஹிணிக்கு தான் பொருந்துமா அப்படின்ற மாதிரி வச்சு பார்க்கும்போது எங்க மீனாவுக்கு ரொம்ப பேரதிர்ச்சியா இருக்கு. அப்போ ரோஹிணி சொல்லிடுறாங்க, என் வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட தெளிவா சொல்லிட்டேன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டு தான் இதை சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சியாய் பார்த்துட்டு இருக்க, இப்போ இவன் வாழ்க்கையில முடிவெடுக்க வேண்டியது நீ கிடையாது விஜயா, இங்க மனோஜ் தான். மனோஜ் என்ன முடிவெடுக்கிறானோ அதுபடி தான் இந்த வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மனோஜ் நீ வாடா மனோஜ் அப்படின்னு இங்க கூப்பிடுறாங்க. இங்க விஜயா வந்து இதுக்கப்புறம் இவ இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்றத பத்தி மட்டும் யாரும் யோசிக்கவே கூடாது, இந்த வீட்டை விட்டு அப்போ வெளியில போயே ஆகணும் அப்படின்னு இங்க விஜயா கத்த பக்கத்துல வர மனோஜ், இப்போ நீ உன் முடிவை சொல்லு, இப்போ அவளோட வாழ்க்கையில நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா, இதுக்கப்புறம் நீ என்ன முடிவெடுக்க போறேன்னு எங்க பாட்டி கேட்குறாங்க. என்னையோட வாழ்க்கையில என் வாழ்க்கையில வந்த ரெண்டு பொண்ணுங்களுமே ஏமாத்திட்டாங்க. நான் ஆரம்பத்துல காதலிச்ச பொண்ணு பணத்துக்காக என்னை காதலிச்சு என்னை கைவிட்டு போனா. ரெண்டாவதா நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தவளும் ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்கிறவளை தான் நான் இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். இவளும் என்னை ஏமாத்திருக்கா. அப்படிப்பட்டவளை எப்படி என்னால் மன்னிக்க முடியும்? மன்னிச்சு நான் எப்படி ஏத்துக்கிட்டு இவ கூட வாழ முடியும்? அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு அவசியமே இல்லையே அப்படின்னு இங்க வந்துட்டு மனோஜ் சொல்றாங்க. இப்பவே இந்த நிமிஷமே என் கண்ணு முன்னாடி நிக்காத அப்படின்னு சொல்லி எங்க மனோஜ் சத்தம் போட இங்க மனோஜை பார்த்துட்டு முத்துவுக்கே அதிர்ச்சியா தான் இருக்கு. இவன் எப்படி மனசுடைஞ்சு பேண்டா இப்படிப்பட்ட ஒரு முடிவை எடுத்திருப்பான்னு சொல்லி இங்க மீனாவும் பாக்குறாங்க. அப்ப இங்க ரோஹிணி என்னை மன்னிச்சிரு மனோஜ்னு சொல்லி மனோஜ் காலில் போய் விழுக மனோஜ் அப்படியே தள்ளி விட்டுட்டு இங்க தூரமா போய் நிக்கிறாங்க. டேய் மனோஜ் கொஞ்சம் அமைதியா இருடான்னு எங்க பாட்டியும் அவங்க அப்பா நம்மளையும் சொல்ல எங்க விஜயா வந்து இதுக்கப்புறம் அமைதியா இருந்து பொறுமையா இருந்து என்ன ஆக போகுது, என் பையனோட வாழ்க்கையே இதோ இவ ஏமாத்திட்டா, இதுக்கப்புறம் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும், எல்லாரும் இவளை நான் இந்த வீட்டில் வச்சுக்கிட்டேன்னா மற்றவங்கெல்லாம் என்னை பார்த்து சிரிக்க மாட்டாங்கன்னு எங்க மீனாவை பார்த்து சொல்ல, இப்ப கூட நீ மீனாவை எதிர்த்து பேசிட்டு இருக்க பாத்தியா, அவளை கஷ்டப்படுத்தணும்னு நீ எப்படியெல்லாம் பேசுற பாரு, இப்ப கூட நீ திருந்த மாட்டா விஜயா, இப்பன்னு இல்லை எப்பயுமே திருந்த போறது கிடையாது. இங்க மீனா ஒரு ஏழை வீட்டிலேருந்து வந்து வந்திருந்தாலும் கூட இந்த வீட்டுக்கு ஏத்த மருமகளா நடந்துகிட்டு இருந்தா. ஆனா நீ பணக்கார வீட்டு மருமக இல்லைன்னு அவளுக்கு மட்டும்தான் தெரியும். அவளாவது இந்த குடும்பத்துல உள்ளவங்களை அனுசரிச்சு நடந்துகிட்டாளா? இல்ல மீனா மாதிரி தானே நம்மளும் கஷ்டப்படுற குடும்பத்திலேருந்து வந்தோம், மீனாவோட கஷ்டத்தை அவளாவது வந்துட்டு புரிஞ்சுட்டு நடந்துக்கிட்டாளா? இங்க உனக்கேத்த மாதிரி ஜால்ரா தட்டிட்டு தானே வாழ்ந்துட்டு இருந்தான்னு இங்க விஜயாவையும் ரோஹிணியையும் கிடுக்கு பிடி கேள்விகளால பாட்டி இருக்க பிடிச்சுக்கிறாங்க. அதுக்கு பிறகு இங்க மனோஜை பார்த்து சொல்றாங்க, டேய் மனோஜ், நீ யோசிச்சு முடிவெடுறான்னு சொல்ல, நான் ஒரு முடிவெடுத்துறேன் பாட்டி அப்படின்னு எங்க மனோஜ் சொல்ல, என்னடா முடிவுன்னு எங்க பாட்டியும் கேக்குறாங்க. இவ எப்ப என்கிட்ட இவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சு என்னைய இந்த எல்லார் முன்னாடி அசிங்கப்படுத்தினாலோ இனிமே இவளுக்கும் எனக்குமான உறவு இதோட முடிஞ்சு போச்சு. கணவன் மனைவி உறவு மட்டும் இல்லை, எங்களுக்குள்ள இனி எந்த வேற உறவும் இருக்கவே கூடாது அப்படின்னு எங்க மனோஜ் பெரிய ஒரு முடிவே எடுக்கிறாங்க. இதை கேட்டு ரோகிணி அதிர்ந்து போய் நிக்க எங்க விஜயா மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. அதுக்குள்ள இங்க மனோஜ் சொல்றாங்க, இந்த வீட்டுல இப்ப பாட்டி சொன்ன மாதிரி மீனா வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்தாலும் இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளா முத்துவுக்கு நல்ல மனைவியா தான் நடந்துட்டு இருக்கா. ஆனா அதை விட ரொம்ப மோசமான ரொம்ப ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்த ரோகிணி எல்லாரையும் ஏமாத்தி எல்லாருக்கும் முன்னாடியும் தன்னுடைய கெத்தை காட்டிட்டு இருந்தா. இப்படிப்பட்டவளை நான் எதுக்காக இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்? இனிமே மீனா இந்த வீட்டுல என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்களோ அந்த இடத்துல தான் இனிமே ரோகிணி இருந்தாகணும். ரோகிணி பண்ண தப்புக்கெல்லாம் தண்டனை இது மட்டும்தான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட முத்துவே அதிர்ந்து போறாங்க. இங்க முத்து உடனே மனோஜை பார்த்து கேக்குறாங்க, ஏண்டா அவங்க அப்பா அனுப்புனதா சொல்லி பணத்தை வேற அனுப்புனாங்களே, அந்த பணத்துக்கு என்னடா பதில்? உண்மையிலே அந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு எங்க முத்து கேள்வி கேட்ட உடனே மனோஜோட முகம் மாறுது. இப்போ எதுக்கு நீ அதை பத்தியெல்லாம் கேக்குற அப்படின்னு கேக்குறாங்க. உண்மையிலேயும் உங்க அப்பா தான் அனுப்பி விட்டாங்களான்னு சொல்ல, இதுக்கு இங்க ரோஹிணியும் பதில் சொல்ல முடியல. இப்படி நம்ம இதுலயே மாட்டிக்கிட்டோம்னா அப்புறம் நம்மளோட நிலைமை இந்த வீட்டுல ரொம்ப மோசமா போயிடும். இப்போ எப்படியாவது இங்க இருந்து மனோஜோட மனசுல இடம் பிடிக்கிறதுக்கான வழியை பார்ப்போம்னு எங்க ரோஹிணி வந்துட்டு மனோஜ் கொடுத்த தண்டனை ஏத்துக்கிறாங்க. ஆனா மனோஜ் தான் இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்க. உடனே ரவி சொல்றாங்க, இப்போ எதுக்கு முத்து அதை ப விஷயத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு, இப்போ இந்த அண்ணி மலேசியாவும் இல்லை, மலேசியாவோட அப்பாவும் இல்லை, இவங்களோட குடும்பம் யாரு என்ன ஏதுன்னு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் இதுவும் வெளியில வராமலா போக போகுது, இதே வீட்டுல தானே இருக்க போறாங்க, அப்ப கேட்டு தெரிஞ்சுக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பதான் முத்துவுக்கு ரொம்பவே சந்தேகம் அதிகமாகுது. இந்த மனோஜும் ஏதோ ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கான்றதை எங்க முத்துவும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இருக்கட்டும், இதே வீட்டில் தானடா இருக்க போறேன், உன்னையும் இந்த பார்லர் அம்மாவையும் என்னெல்லாம் செய்யறேன் பாருன்னு எங்க முத்துவும் யோசிச்சுட்டு இருக்கேன். எங்க விஜயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா போகுது. இங்க மனோஜ் இப்படிப்பட்ட ஒரு முடிவை சொன்னது. மனோஜ் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம்மா இந்த வீட்டில் நம்ம மீனாவை எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திருப்போம், அதுக்கெல்லாம் கடவுள் நமக்கு சரியான தண்டனை தான் கொடுத்துருக்காருன்னு எங்க மனோஜ் வந்துட்டு விஜயாவை பார்த்துட்டு சொல்லிட்டு ரூம்க்கு போக, எங்க மனோஜ் பின்னாடியே போற ரோஹிணியை ரூம்குள்ள கூட விடாம இருக்க கதவை சாத்திடுறாங்க. எங்க ரோஹிணி அழுதுட்டே நின்றுட்டு இருக்காங்க. பாட்டியும் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நம்ம குடும்பத்துல நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கலடா மா அண்ணாமலை, என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியலைன்னு புலம்பிக்கிட்டே எங்க கிச்சனுக்குள்ள போக எங்க அண்ணாமலைக்கும் ரொம்ப வருத்தமா போயிடுது. அதே நேரம் விஜயா பயங்கர கோபத்துல அங்க உட்கார்ந்து ஹாலில் செம கோபத்துல பார்த்துட்டே இருக்காங்க ரோஹிணிய.